எங்கே போறீங்க நீங்க எங்கே போறீங்க எங்கே போறீங்க நீங்க எங்கே போறீங்க ஜோடி போட்டு ரெண்டு பேரும் எங்கே போறீங்க கொழு கொழுன்னு அழகா இருக்கிறீங்க நீங்க ரெண்டு பேரும் குண்டு கோழி நாட்டுக்கோழி முட்டைய புதருக்குள்ள விடக்கூடாது அடுத்தவர் இடத்திலும் விடக்கூடாது பூனையை கண்டா ஓடிவிடணும் நாயை கண்டு அல்ல அல்ல வீட்டுக்குள்ளே வந்து மேயக்கூடாது வீட்டை அசிங்கம் செய்யக்கூடாது மனிதர் வாழ்ந்திட வீடுண்டே உனக்கும் ஓர் வீடு கட்டித்தரனே மனிதர் வாழ்ந்திட வீடுண்டே உனக்கும் ஒரு வீடு கட்டித்தரனே அதை கோழி வீடென்று சொல்வேனே இரவில் வீட்டில் லைட் எரியுமே இரவில் சத்தம் போடக்கூடாது என் தூக்கத்தை நீங்க கெடுக்க கூடாது.